வணக்கம். இன்றைக்கி வாழைக்காயை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மூணு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வாழைக்காய் வந்து வெந்த பிறகு இந்த மாதிரி ஒரு குத்தி பார்த்திங்கன்னா வெந்தது தெரியும். இப்போ நான் எடுத்து ஆற வச்சு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி சீவி கையால் மேஷ் பண்ணி கூட நசுக்கி வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு நசுக்கி போட்டிருக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா முழுசாக கட் பண்ணாலும் சரி, நீங்கள் அதில் நசுக்கி போட்டாலும் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயம், உப்பு, தனி மிளகாத்தூள் சும்மா கொஞ்சம் காரத்துக்காக இதை போட்டு இதை வந்து பைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பிசைஞ்சு பார்த்துட்டு கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஷேப் வரும்போது அந்த அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. உப்பு, பெருங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் நீங்கள் கொத்தமல்லி தழை இருந்தால் கூட போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நான் வந்து ஒரு மூணு மூன்றரை அளவு ஸ்பூன் போட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நம்ம எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தமாரி எல்லாமே பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் நான் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்தேன். அதுக்கு இத்தனை உருண்டை வந்திருக்கு. நீங்கள் அதுக்கு சைஸுக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காய ஆரம்பிச்சிருச்சு, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் ஒரு ஒரு உருண்டையாக நம்ம போட்டு பொறு பொரித்து எடுத்துக்கலாம். அப்படியே லைட்டாக கொஞ்சம் நேரம் ஆன பிறகு இப்படி திருப்பி விடுங்க. திருப்பி ரொட்டேட் பண்ணி விட்டாக்கா எல்லா இடமும் செவந்து உள்ளெல்லாம் வெந்திருக்கும். ஏற்கனவே நம்ம வாழைக்காய் வந்து அவிச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் வந்து இது கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னாலும் கொஞ்சம் நல்லா செவர விட்டும் எடுத்துக்கலாம். இதை நம்ம அப்படியே வெறும் வாயில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிடலாம். இல்லை குழம்புலையும் போட்டும் சாப்பிடலாம். இதே மாதிரி எல்லாம் செவந்த பிறகு பொரித்து எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு இதில் ஒரு வெங்காயம் இப்போ அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதில் கால்வாசி போட்டுட்டு மீதியை வந்து குழம்புக்கு வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, இஞ்சி பூண்டு நசுக்குனது கொஞ்சம், கருவேப்பிலை, இது ரெண்டையும் நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துக்கலாம். நல்லா நான் நல்லா செவர விட்டு முருகலாக எடுத்துருக்கிறேன். ஏன்னா குழம்புலே போடுறதுனால. இப்போ இது அப்படியே கூட சாப்பிடலாம் நம்ம, சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ இதெல்லாம் உருண்டை பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வாணலில் கொஞ்சமாக எண்ணெய், அந்த பொரித்த எண்ணெயே கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு பாருங்கள், ஒரு பிரிஞ்சி தழை, பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்பைசிஸ் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும் எழுது பக்குவத்துக்கு.
இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே இதுக்கு வந்து ஒரு அரை மூடி அளவு தேங்காய், ஒரு பிஞ்சு பெருஞ்சீரகம் வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். பாருங்கள், தேங்காய் பெருஞ்சீரகம் ஒரு பிஞ்சு வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். நீங்கள் இதை வடிகட்டி பாலாக கூட ஊற்றலாம். விழுது வேணும்னா நம்ம தேங்காய் வடிகட்டாமல் ஊற்றிக்கலாம். இப்போ இது வதங்கிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் ஒரே ஸ்பூனு, அப்புறம் சிக்கன் மசாலா வீட்டில் அரைச்சது வெளியில் வாங்கினது எது இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு ஸ்பூன் கலந்து இதையும் நல்லா நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வதங்கினது எண்ணெய்லாம் ஊந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறேன். இதில் இந்த தண்ணியில் நம்ம இதுக்கு சே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அந்த கோலா உருண்டையில் உப்பு போட்டுட்டோம், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து ராகி பால் இன்றைக்கி காலையில் காஃபி டீக்கு பதில் ராகி பால் எல்லாருக்குமே நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதை குடிச்சிட்டு வந்துடுறேன். இதுக்குள்ளே இது கொதிச்சிக்கிட்டே இருக்குது. இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா குழம்பு கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பெருஞ்சீர விழுதை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் விழுது இதெல்லாம் வந்து நம்ம குழம்புக்கு எந்த அளவு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை மூடியில் இதில் ஒரு பாதி போட்டிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அந்த உருண்டை போட்ட பிறகு கொஞ்சம் லேட் ஆகும்போது இழுத்துக்கும். அவ்வளோதான். இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றின பிறகு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நிறைய கொதிக்க விடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம உருண்டை போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து உருண்டையெல்லாம் இழுத்துக்கிட்டு சரியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த உருண்டையெல்லாம் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துடலாம். நம்ம எடுத்த மீடியம் சைஸ் வாழைக்காய்க்கு ஒரு பன்னெண்டு உருண்டை அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த குழம்புல கொஞ்சம் நேரம், ஒரு இது ஏற்கனவே பொரிச்சது தான், அதனால் லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் அதை தூவிட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா ஊறின பிறகு தான் நல்லா திக்கு வரும். இப்போ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.